இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து N D Aல வந்து அமமுக வந்து இணைஞ்சிருக்காங்க. ஆஹ் எப்பவுமே வந்து ஆஹ் எடப்பாடியார் தலைமையில நாங்க ஏற்க மாட்டோம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒன் மந்த் அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து திடீர்னு வந்து இணைஞ்சிருக்காரு. இது எப்படி மேம் பாக்குறது?
See, when arithmetic poly பாலிடிக்ஸ்னு வரும்போது நம்ம எது வந்து நம்ம வந்து தீய சக்தி திமுகவை நம்ம வந்து வீழ்த்தணும், இதுதான் ஒரே ஒரு குறி குறிக்கோள்.
ம்.
இன்னைக்கு தமிழக மக்களும் வந்து அதே அதே நோக்கத்துல தான் இருக்காங்க. அதே மாதிரி வந்து எல்லா கட்சியும், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் எப்பவுமே வந்து இந்த தீய சக்தி திமுகக்கு எதிரான ஒரு கட்சி, அவங்களை வீழ்த்துறதுக்கு ஒரே ஒரு கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மக்களை அனைவருமே அறிவாங்க, கரெக்டா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஆஹ் இப்போ அதிமுகவோட யார் நம்ம சேர்ந்தா நம்ம வந்து இந்த தீய சக்தி திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது யார் கரெக்ட் அப்படின்னு பார்க்கும்போது N D A வந்து அவங்க வந்து சேர்ந்து இந்த மாதிரி டிசைட் பண்ணிருக்கும் போது N D Aவும் வந்து நம்ம நம்ம பக்கம் வந்து நிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில தான் இது வந்து நடக்கணும் அப்படின்றது வந்து அவங்களும் டிசைட் பண்ணி இங்க வந்திருக்கும் போது ஒரு கரெக்டான முடிவு எடுத்திருக்காங்க.
ம், ம்.
இன்னைக்கு அமமுகவும் அங்க போய் வந்திருக்காங்கன்னா அது மிக முக்கிய காரணம் வந்து இந்த நான் அஞ்சு நாலரை ஆண்டு வந்து எப்படி வந்து திமுக வந்து மக்களை வந்து பெரும் ஏமாற்றம் ஏமாற்றத்துக்கு தள்ளி ஆஹ் முழுக்க முழுக்க வஞ்சி வஞ்சி வஞ்சிச்சிருக்காங்க. அப்படி அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்திருக்காங்க. இது எல்லாருமே அறிவாங்க அப்படின்றதுதான் சொல்லுவேன். அதனால இன்னைக்கு வந்து அமமுக வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவோட ஒரு வெல் எப்பவுமே அம்மாவோட ஆஹ் ஆட்கள் எப்பவுமே வந்து தீய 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 சக்தி திமுக கிட்ட போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக N D Aல போய் சேர்ந்ததுல வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆஹ் கண்டிப்பாக இந்த திமுகக்கு யாரும் கை கொடுக்க கூடாது. ஏன்னா இந்த ஒரு ஒரு குடும்பத்துக்கான ஒரு கட்சியாக மாறிய இந்த திமுகக்கு அது வந்து நம்ம இன்னும் தமிழ்நாட்டு வந்து அது இருக்காது அப்படின்றத நான் சொல்வேன். நான்
ஆஹ் குறிப்பா வந்து TTV Dhinakaran அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது எங்களுக்குள்ள இருக்கிறது பங்காளி சண்டை அப்படின்னு எல்லாம் குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம எப்படி எடுத்துக்கிறது மேம்?
ம் ஆஹ் சி இது வந்து அண்டர்ஸ்டாண்டபிள். இப்போ வந்து அது அவங்க பண்றது வந்து பவர் பாலிடிக்ஸ். அந்த பவர்ல வந்து யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்றது அந்த பவர் பாலிடிக்ஸ். அதை வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவர் தான் புரட்சியாக இன்னைக்கு வந்து இந்த நாலரை ஆண்டு வந்து கட்டி காப்பாத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆஹ் காப்பாத்திருக்காருன்றது வந்து அது அது தாண்டி தமிழக மக்களுக்கும் ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்து வந்திருக்காங்கன்றது எல்லாருமே அறிவாங்க. அதனால்தான் இன்னைக்கு அந்த அக்செப்டன்ஸ்ல வந்தவங்க தான் இன்னைக்கு TTV Dhinakaran அவர்கள் அதை அக்செப்ட் பண்ணி இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது ஒரு பிரதர்ஸ்குள்ள சண்டை நடக்கிறது வந்து ஒரு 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 சாதாரண விஷயம்தான். ஆனா வந்து இன்னைக்கு வந்து இல்ல நம்மளுக்கு ஐயா எடப்பாடியார் அவர்களை அக்செப்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னா டெஃபினட்டா ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான்.
மேம், அடுத்ததா இப்ப வந்து NDA மீட் வந்து நடக்க போகுது இருபத்தி மூணாம் தேதி. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னும் கூட்டணிக்கு சில கட்சிகள் வரும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க.
ம் ம்
ஆஹ் இதெல்லாம் வ- எப்படி மேம் எடுத்துக்கிறது? என்ன ம- என்ன இன்னும் கட்சிகள் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க?
மக்கள் எதிர்பார்க்கறாங்க. இன்னைக்கு மக்கள் யார் எதிர்பார்க்கறாங்களோ இல்லையோ, மக்கள் வந்து எதிர்பார்க்கறது ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எல்லா கட்சியும் போய் அங்க சேர்ந்து இந்த திமுகவை வீழ்த்தினா மட்டும்தான் இது வந்து நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவோட கூட்டணி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திமுக செய்யற அத்தனை அட்டூழியங்கள், ஊழல்கள் எல்லாத்துக்கும் வந்து கை கோர்த்து அந்த கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சகிச்சுக்கிட்டு சமூக நீதி இல்லாத ஒரு அரசை கொடுத்திருக்காங்க, ஒரு சட்ட ஒழுங்கு இல்லாத ஒரு அரசை கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஆஹ் வெறும் ஓட் பாலிடிக்ஸ்க்காக மக்களை வந்து தவறாக ஆஹ் பயன்படுத்திக்கிட்டு அவங்க அங்க உட்காந்துட்டு இருக்காங்கன்றது மக்கள் அதை அனைவருமே அறிவாங்க. அதனாலதான் வந்து ஒரு குடும்பத்துக்கான ஒரு கட்சிக்காக உழைக்கிறதுக்கு அவங்க சைட்லயே வந்து நிறைய பேருக்கு ஆஹ் சந்தோஷம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய் நம்ம எல்லாருமே சேர்றதுதான் கரெக்ட் அப்படின்றது வந்து ஆஹ் ஆஹ் அந்த கூட்டணியில நம்ம NDA கூட்டணியில போய் சேர்றதுதான் கரெக்ட் அப்படின்ற போது this is the best choice for people அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால பீப்புளே வந்து இதை எக்ஸெப்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு விஷயம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன் நான்.